வணக்கங்க. இந்த வரன் பார்த்தீங்கன்னா சந்தோஷ் பாருங்க. சுத்த ஜாதகம். BE மெக்கானிக்கல் முடிச்சிருக்க அப்படி கவர்மெண்ட் காலேஜில் லெக்சரர் இருக்க அப்படி எண்பத்தி எட்டாயிரரூவா சம்பளம். பிசி நாடார். அப்பா பேர் பழனிசாமி. அக்ரிகல் அக்ரிகல்ச்சர் லேண்ட் இருக்குது. அம்மா பேர் மல்லிகா. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டூ பிரதர்ஸ் மேரீடுங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா தர்மபுரி மாவட்டம் பாருங்கள், தர்மபுரி மாவட்டம் ரோனிப்பட்டி பெரம்பாலை பெரும்பாலைங்கிற இடத்துலேருந்து பாருங்கள். இந்த தம்பி ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா சுத்த ஜாதகம்தான். எம்இ முடி பாருங்கள். மேசம் ராசி, மேச ராசி, பரணி நட்சத்திரம், சிம்ம லக்கணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு பதினாறு ஆறு பதினோரு மணிக்கு பிறந்திருக்காங்க. தர்மபுரி. எதிர்பார்ப்பு வந்து பார்த்திங்கன்னா படித்து கொஞ்சம் நல்லா வேலையில் இருக்கிற பொண்ணு சுத்த ஜாதகத்தில் இருந்தால் கண்டிப்பாக கொங்கு நாடாரில் இருந்தாலும் சரி, அனைத்து நாடார் உட்பிரிவும் சம்மதம். இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாழ்க வளமுடன்.